Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இது முழுக்க முழுக்க கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ, கிரிக்கெட்டு Kamalhaasan சம்பந்தப்பட்ட வீடியோ. ஏன்னா Kamalhaasan பயங்கரமான கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவர். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் அவர் ரொம்ப கமர்ஷியலாக மாறுனுச்சு அப்படின்னு அவருக்கு கோவம் இருந்ததே தவிர is a very big cricket fan. ஒரு காலத்தில் அவருக்கு நல்ல நாலேஜ் உண்டு. அவர் ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். அவர் போலிங்லாம் போடுவார். நம்ம நட்சத்திர கிரிக்கெட்டில் கூட லெஃப்ட் ஹேண்ட்லலாம் ஆடி இருக்காரு. எடுத்தோடனே ஆடி ஒரு ஃபோர்லாம் அடிச்சாரு. ஸோ அவருக்கு நல்ல நாலேஜ் உண்டு. டெஸ்ட் மேட்ச்சு எல்லாமே எல்லாத்த பற்றியும் தெரியும் அவருக்கு. T20 எல்லாத்த பற்றியும் நல்ல நாலேஜ் உண்டு. ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கூட இந்தியன் ப்ரொமோஷனுக்காக வந்திருந்தார், இந்தியன் 2. ஸோ அப்போ பல விஷயங்களை அவர் பேசினார். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து Ravichandran Ashwin இப்போ ரிட்டையர் ஆயிருக்காரு. ஸோ Ravichandran Ashwin வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பின்னர், அதாவது ஒரு லெஜெண்டரி ஸ்பின்னர் இந்தியாவில், ஒரு ஆஃப் ஸ்பின்னர் ப்ளஸ் வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன். 6 செஞ்சுரி டெஸ்ட்ல அடிச்சிருக்கக்கூடிய அவர் ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். நம்பர் 1. அவர் போலர் எப்படிப்பட்ட போலர் அப்படின்னா பயங்கர வெரைட்டியா பயங்கரமான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடியவர். அவரை வந்து ஒரு கிரிக்கெட் சயின்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. எப்படி Kamalhaasan ஐ வந்து சினிமா சயின்டிஸ்ட்னு சொல்றாங்களோ, பயங்கரமா இன்னோவேட் பண்ணுவாரு. கேரம் பால் பாரு, 6 பாலும் 6 வேரியேஷன் இருக்கும் அவரோட போலிங்ல. ரொம்ப தைரியமா போடுவார். அதாவது யார் பேட்ஸ்மேன்ங்கிறதெல்லாம் அவருக்கு கவலையில, is very bold. So அந்த மாதிரியான ஒரு எதையுமே புதுசா சிந்திக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லலாம் Ashwin ஐ. அவர் வந்து மிடில் ஆஃப் the series, அதாவது Border Gavaskar Trophy நடந்துகிட்டு இருக்கு. Allan border அப்படிங்கிறவர் 10,000 ரன்னுக்கு மேல அடிச்சவர் ஆஸ்திரேலியாக்காக. அவர் ஒரு பெரிய லெஜெண்ட், அங்க ஒரு ஐகான். அதாவது ஆஸ்திரேலியன் டீமை வந்து ஒரு ரெனேசன்ஸ் கொண்டு வந்தவர். அதாவது கிம் ஹியூஸ் கேப்டனா இருந்த பொழுது எயிட்டிஸோட மிட் எயிட்டிஸ்ல வந்து ஆஸ்திரேலியன் டீம் சரிவை நோக்கி போச்சு. செவன்டீஸ்ல வந்து பீக்ல இருந்தது. மிட் எயிட்டிஸ்ல வந்து கொஞ்சம் கீழே போச்சு. 85 அதுல அந்த 84 85ல வந்து Allan border கேப்டன் ஆறாரு. அவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1987 இந்தியாவில் ரிலையன்ஸ் வேர்ல்டு கப் நடக்குது. அதுல வந்து அவங்க வேர்ல்டு கப் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வரிசையா கண்ணாப்புனான்னு ஜெயிக்கிறாங்க. ஸோ அதுதான் ஆஸ்திரேலியா வந்து திருப்பி வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் Allan border. அதனால அவர் ஒரு ஐகான். கவாஸ்கரை பொறுத்தவரைய இந்தியன்ஸுக்கு வந்து ஃபாஸ்ட் போலிங்கே ஆட தெரியாது அப்படி, அதாவது போலரை பார்த்து பயந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க வெஸ்ட் இண்டீஸை பார்த்தாலே அப்படின்னு இருந்த காலம் போய் வெஸ்ட் இண்டீஸ்லயே போய் டபுள் செஞ்சுரி அடிச்சு, வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராகவே 19 செஞ்சுரி அடிச்சு அவர் ஒரு 34 செஞ்சுரி அடிச்சிருக்காரு டெஸ்ட்ல. அதுல 18 19 செஞ்சுரி வெஸ்ட் இண்டீஸோட. அந்த ஃபாஸ்ட் போலர்ஸை ஹெல்மெட்டே இல்லாம ஆடி வேர்ல்டுலேயே கிரேட்டஸ்ட் டெஸ்ட் ஓப்பனர் அப்படின்னா அது Sunil Gavaskar தான். ஸோ அவர் வந்து நமக்கு ஒரு ஐக்கான். அதனாலதான் அது Border Gavaskar Trophy ன்னு பேர் வந்தது. இது வந்து 5 டெஸ்ட் விளையாடுறாங்க. அதுல 3வது டெஸ்ட் முடிஞ்ச உடனே அவர் வந்து ரிட்டையர் ஆறாரு. ஏன்னா மூணாவது டெஸ்ட்ல அவர் விளையாடல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பெர்த்தில் அவரை விளையாடவில்லை, வாஷிங்டன் சுந்தர் விளையாடுறாரு. ரெண்டாவது பிங்க் பால் டெஸ்ட், அதுல விளையாட விடுறாங்க. பிங்க் பால் எல்லாம் போடுறது கஷ்டம் அப்படின்னு நினைச்ச உடனே எல்லாம் போட்டு விக்கெட் எடுக்க முடியாது. அதுல நல்லா போட்டாரு, பட் பெரிய அளவு விக்கெட் கிடைக்கல. மூணாவது மேட்ச் உட்கார வச்சாங்க. பார்த்தாரு, இன்னும் 2 மேட்ச் இருக்கு, இவங்க நிச்சயம் நம்மளை உட்கார வச்சிருவாங்க. மெல்போர்ன்லையும் சிட்னிலையும் இருக்கு. சிட்னி வந்து ஸ்பின் பிச்சு, சிட்னில 2 ஸ்பின்னர் ஆடலாம். ஆனா அவங்க ரவீந்திர ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரையும் தான் ஆடுவாங்க. நம்மளை அவர் உள்ளுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு, அவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளை விளையாட விட மாட்டாங்க அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு இங்கிலாந்துல சீரீஸ், ஓவர்சீஸ் போனாலுமே அங்க வந்து இவங்க 4 ஃபாஸ்ட் பவுலர் ஒரு ஸ்பின்னர் எடுப்பாங்க. அது ரவீந்திர ஜடேஜாவோ இல்ல வாஷிங்டன் சுந்தராவோ தான் இருக்க போகுது. சரி ரைட்டு, இவங்க நம்மளை எடுக்க மாட்டாங்க, நம்ம 537 டெஸ்ட் விக்கெட் எடுத்திருக்கோம். இந்தியாலே ஒன்லி அனில் கும்ப்ளே தான் இவரோட கூட விக்கெட் எடுத்திருக்காரு. After Anil Kumble is the second highest wicket taker in India. So அப்படி இருக்கிறப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சாய்ஸா இல்லாம நம்ம வந்து இப்படி இருக்கிறது நமக்கு சரியா வராது. So let's call it as a day அப்படின்னு சொல்லி அவர் வந்து he hanged his boots அப்படிம்பாங்கல்ல ஃபுட்பால்ல, அந்த மாதிரி இவர் ஹேங் பண்ணிட்டார். போதும் இதோட ரிட்டையர்மெண்ட் பண்றேன்னு டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு கிளம்பி ஊருக்கு வந்துட்டாரு. மெட்ராஸ்ல அவருக்கு பெரிய வரவேற்பு இங்க நம்ம ஊர்ல சென்னையில. ஏன்னா அவர் இப்ப CSK க்கு ஆட போறாரு. CSK அகாடமிக்கு அவர் வந்து கோச்சா இருக்காரு. அதுக்கப்புறம் லோக்கல் கிரிக்கெட் இந்த டிஎன்சி எல்லாம் விளையாடுறாரு. நம்ம TNPL, சாரி டிஎன்சிஏங்கிறது Tamil Nadu cricket association, TNPL Tamil Nadu premier league அது ஆடுறாரு. ஸோ அதில் இப்போ திண்டுக்கலுக்கு விளையாண்டு ஜெயிச்சும் கொடுத்தாரு. போன தடவை அவங்க தான் ஜெயிச்சாங்க, திண்டுக்கல் தான் ஜெயிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு எல்லாருமே பதிவு போட்டிருந்தாங்க. ஏன்னா கமல் சார் அமெரிக்கால இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா போட்டிருந்தாரு. அவருக்கு எவ்வளவு கிரிக்கெட் நாலேஜ் இருக்குங்கிறத நீங்க அந்த கோட்ஸை போய் பார்த்தாலே தெரியும். Kamalhaasan என்ன போட்டிருந்தாருன்னா, இவர் பேட்டிங் ஆடுற மாதிரியான ஒரு ஸ்டில்லு, அந்த ஸ்டில்லுக்கு தான் அவ்வளவு பாராட்டு. You leave behind a legacy as one of the finest spinners in the world has ever seen and Tamil Nadu's greatest ever cricketer Ashwin Ravi 99. Your pure competitive spirit and pure இவர் அதான் இந்த காம்படிட்டிவ் ஸ்பிரிட் இதை எல்லாத்தையுமே பாராட்டி Kamalhaasan வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரைட்டா? இதுல வந்து என்னன்னா இந்த இவர் இது போட்டார் பாருங்க, இந்த இவர் போட்டிருந்த அந்த பிக்சர் அதுதான் இதுல பெரிய அளவு பாராட்டப்பட்டது. என்னடா Kamalhaasan உக்கு இவ்வளவு நாலேஜ் இருக்கு, எல்லாத்துலயுமே இருந்தாலும் எப்படியா இவ்வளவு நாலேஜ் இருக்கு அப்படின்னு. This picture shared by Kamal Haasan proves is a true cricket fan. Ashwin's 39 of 182, 180, 128 balls at Sydney Cricket Ground, SCG in Border Gavaskar Trophy 2021. Battling a severe back pain is indeed his best knock. His partnership with Vihari saved the match.
அதாவது Kamalhaasan சாரே பலே among all emotional retirement wishes this one stands அப்படின்னு போட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதாவது இது எப்படின்னா, Ashwin வந்து பயங்கரமான பேக் பெயினோட ஆடினது. 128 பால்ல 39 ரன்னு. அவரும் அனுமன் விஹாரியும் சேர்ந்து அந்த மேட்சை சேவ் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. அது ரொம்ப முக்கியமான இன்னிங்ஸ். அது அவர் விளையாண்டதுலேயே பெஸ்ட் இன்னிங்ஸ். அவர் செஞ்சுரி அடிச்சதை விட இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இதை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தது. எல்லாருமே நீங்க போய் கோட் ட்வீட்டை பாருங்க. கமல் சாருடைய Ashwin உக்கு போட்டிருந்த ட்விட்டர்ல போய் எக்ஸ் தளத்துல போட்டிருந்த அதோட கோட் ட்வீட்டை மட்டும் பாருங்க. பாராட்டி தள்ளி இருக்கானுங்க, பா என்ன நாலேஜ் அவரு அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, 80s 80கள்ல தூர்தர்ஷன்ல நிறைய பேட்டிலாம் கொடுத்துருக்காரு. அதுல ஒரு பேட்டி எனக்கு நாம உதாரணமா சொல்லணும்னா, இப்ப வேர்ல்டு காம்ப்ளிமெண்ட் டேன்னு ஒரு டே இருக்கு. வேர்ல்டு காம்ப்ளிமெண்ட் டே, இப்போ ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே மாதிரி வேர்ல்டு காம்ப்ளிமெண்ட் டே மார்ச் 1ஆம் தேதி வேர்ல்டு வைடு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது என்னன்னா, நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம யாரையாவது ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இவருக்கு எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாரு, எனக்கு இவர் இந்த இது பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம நினைவு கூறலாம். இப்ப Kamalhaasan வந்து ஒரு விஷயம் சொன்னார். அதை நான் இதுக்கு நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, நம்ம வந்து இப்ப நம்ம சின்ன வயசுல நம்ம கிரவுண்டுக்கு போறோம், மற்றவங்களோட சேர்ந்து கிரிக்கெட் விளையாட போறோம். நம்ம வந்து ஒரு 5 வயசோ 6 வயசோ 7 வயசோ, சில பேர் 10 வயசுல போவாங்க, சில பேர் ரொம்ப சின்ன வயசு 3 வயசு 4 வயசுலேயே கிரிக்கெட்டுக்கு வீட்டிலேயே இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம போறப்ப நமக்கு முதல்ல போலிங் ஆக்ஷன் ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருப்பாரு. போலிங் ஆக்ஷன் நமக்கா வராது, சில பேர் பார்த்து ட்ரை பண்ணியிருப்பாங்க, சில பேருக்கு கற்றுக் கொடுப்பாங்க, அந்த போலிங் ஆக்ஷன் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருப்போம், ஒரு 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் இல்லை 5ஆம் கிளாஸ் வந்திருப்போம். மற்றவங்களாம் சைக்கிள் ஓட்டுறப்ப நமக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனால் நமக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. ஒருத்தர் வந்து நமக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்துருப்பாரு. நம்ம வந்து மற்ற என்னென்னமோ விஷயங்களுக்கு யார் யாரையோ பாராட்டுவோம், யாராருக்கும் நன்றி சொல்லுவோம். நமக்கு போலிங் ஆக்ஷன் யார் கற்றுக் கொடுத்தாங்கிறவங்களுக்கோ, நமக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தவங்களுக்கோ, நம்மளோட ஸ்டான்ஸ், பேட்டிங் ஸ்டான்ஸ் எப்படி இருக்கணும், கவாஸ்கர் மாதிரி ஸ்டான்ஸ் இருக்கணும், பாரு எப்படி பேட் இருக்கணும், எப்படி காலை வச்சுக்கணும், பேக் லிஃப்ட் எப்படி இருக்கணும், ஃபுட் ஒர்க் எப்படி இருக்கணும், ஷார்ட் பால் போட்டா எப்படி ஆடணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோலாம் டீப்பாக கற்றுக் கொடுத்தா அது கோச்சு. நான் சொல்றது வந்து வெறும் பேட்டிங் எப்படி பிடிக்கணும், பேட்டை எப்படி பிடிக்கணும்னு கற்றுக் கொடுத்துருப்பாங்க, போலிங் ஆக்ஷன் கற்றுக் கொடுத்துருப்பாங்க, சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றியே சொல்லியிருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஆள்களை நம்ம நன்றி சொல்லணும். அதான் Kamalhaasan வந்து அந்த பேட்டியில பேசிக்கிட்டே போற போக்குல ஒரு அடி அடிச்சாரு. நமக்கு போலிங் ஆக்ஷன் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து we are thankless people, we never thanked people who teached how to bowl, bowling action, who teached how to ride a cycle, we never thanked. நம்ம மறந்துருப்போம். அது என்னன்னா போற போக்குல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா இது ரொம்ப முக்கியமானது. அதே ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் தன்னோட பேட்டியில சொன்னாரு. அதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம மறக்க கூடாதுங்கிறதுக்கு அவர் சொன்னது. அப்ப அவர் வந்து போலிங் ஆக்ஷன் சொன்னதுல இருந்தே அவர் எவ்வளவு பெரிய கிரிக்கெட் ஃபேனா இருப்பாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அவர் இந்த நட்சத்திர கிரிக்கெட்ல விளையாண்டதை நான் பார்த்தேன். இது வந்து 80களோட 87 88 காலகட்டத்தில் வந்த பேட்டி டிடி பொதிகையில.
அதுதான் கிரிக்கெட்டை பத்தி Kamalhaasan உக்கு நல்லா தெரியும். அவர் என்னன்னா ரொம்ப கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் வருத்தமே தவிர மற்றபடி is a cricket fan தான். இவ்வளவு பேசிட்டு முக்கியமான ஒன்றை மறந்துட்டேன் பாருங்க. அதாவது Ashwin பதில் போட்டிருக்காரு. Ashwin தீவிர Kamalhaasan ஃபேனு. அவருக்கு மைக்கேல் மதன காமராஜன் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு இதுல வந்து ஜித்து ஜில்லாடி மாதிரி ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி பேர் வச்சாலும் வைக்காம வந்தாலும் அதுல கமல் சார் வந்து ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டே இருப்பார். பீம் பாய் பீம் பாய் அந்த டைலாக்லாம் பேசி காமிச்சாரு. அதுல குறிப்பா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சார் அவரை பாராட்டி இருந்தார்ல ரிட்டையர்மெண்ட்டுக்கு, அதை அடுத்த சாப்டருக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. கடைசி வரி கூட நான் படிக்காம விட்டேன். நெக்ஸ்ட் சாப்டருக்கு பெஸ்ட் விஷஸ்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு மேல அவர் என்ன தெரியுமா போட்டிருந்தாரு? Thank you sir, I miss you in Bigg பாஸ்னு போட்டிருந்தாரு. பல பேர் சொல்றது என்னன்னா, உங்களை மாதிரி பிக் பாஸை யாரும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது Ashwin சொல்லியிருக்காரு. அப்ப இன்னும் ரீச் ஆகும் அது. கிரிக்கெட் பார்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாருக்குமே இது போய் சேரும். எப்போதுமே Aandavar ஒண்ணு பண்ணாருன்னா அதை மீறி ஒருத்தன் பண்ண முடியுமா? அவ்வளவுதான், அதுதான் மேட்ரு. 1983 மூவியை வந்து தமிழ்நாட்டில் அவர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. ஏன்னா 1983ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஜெயிச்சோம் கபில் தேவ் கேப்டன்சியில். கபில்ஸ் டெவில்ஸ் அப்படின்னு அந்த டீமை சொல்லுவாங்க. அதுவும் மைட்டி வெஸ்ட் இண்டீஸை வந்து வெறும் 183 அடிச்சு ஜெயிச்சதெல்லாம் அன்பிலீவபிள். அதை பத்தி நல்லா பேசியிருப்பாரு. கபில் தேவ் பத்தி, ஸ்ரீகாந்தை பத்தி, எல்லார பத்தியுமே அந்த ஸ்டேஜ்ல பிரமாதமா பேசியிருப்பாரு. அந்த இதப்ப அவர் ஒர்க்ல இருந்தேன், அதனால பார்க்க முடியலங்கிறத சொன்னாரு. அப்புறம் ஒரு வருடம் அது 85ஆ 84ஆ கரெக்டாக ஞாபகம் இல்லை, சாம்பியன்ஸ் மீட் சாம்பியன்ஸ் அப்படின்னு 83ன்னு நினைக்கிறேன். கவாஸ்கரும் Kamalhaasan உம் பேட்டி எடுத்தாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டாங்க. அது சம்பந்தமா நான் தனியா ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். பழைய வீடியோ போய் பார்த்தா தெரியும், 2 years back. So அந்த மாதிரி அவர் பயங்கர கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவர் தான்.